என்டிகே, அதாவது நாம் தமிழர் காட்சி, நாம் தமிழர் காட்சி, ஃபிலிம் ஃபிலிம் நான் முதலமைச்சர்னா ஐ ஆம் ஏ சிஎம், பிஎம்னா ஐ ஆம் ஏ பிஎம். ஆமாம், தேர்தலே நிற்க மாட்டார், நோகாம நோம்பு கும்பிடுவார் இவங்க தலைவர். ஆமாம், எல்லாரும் ஐஸ்கிரீம் சப்பிங்கனே போக வேண்டியதுதான் இவர் பின்னாடி இருந்தா. ஒரு சின்னத்தை காப்பாற்ற தெரில, வாங்க தெரில, மசூரு பிடுங்கி நீங்கள் ஏன் ஒரு தலைவர் நாற்பது பேரில் ஒருத்தன் கூட பிரதமர் வேட்பாளர் கிடையாதான். அப்போ யாரா பிரதமர் வேட்பாளர்? நெஞ்சை எப்படி நிமித்திக்கிட்டு நான் தான் பிரதமர் வேட்பாளர். உங்கள் ஐயால வெக்கமா இல்லை, சூடு சொரணம் இல்லை. நான் சொல்றது சீமானம் கிடையாது. ஏன்னா அவனுக்கு சூடு சொரண வெக்கமான ஈடு அது எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு மேடையிலையும் அவன் மட்டுமே மேலே ஏறிப்பான், எல்லாரையும் கீழே நிற்க வைப்பான். நீங்களாம் அடிமைகள், பிச்சைக்காரங்க நீங்கெல்லாம். இவன் பிச்சை போடுறவன். அதாவது உங்க கிட்ட இருந்து பிச்சைக்காரங்க கிட்ட இருந்தே திருடி தின்னு உடம்ப வளர்த்துக்கிட்டு கும்முன்னு உடம்ப வச்சுக்கிட்டு மேடை ஏறி வாய்கிலேயே வசனம் பேசுறவன் தான் சீமான். சுரேஷ் அது ஒரு செல்லா ஓட்டு செல்லா காசு, அந்த கட்சியே செல்லா காட்சி. இந்த வர்ணஜாலம் என்ற ஒரு பப்புன் தான் சீமான். ஸோ வசந்தராஜனுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கு, அதுதான் சத்தியமான உண்மை. மூத்திரசந்து, திராவிட மூத்திரசந்தெல்லாம் என்ன நினச்சின்னு இருக்குது, மத்திய அரசு பிரச்சனை தானே, இது அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சிடலான்னு கிடையாது. இது இந்த தேர்தல் களம் திமுகவை வீட்டுக்கு அனுப்புறதுக்கான களம், இதுதான் உண்மை. பொள்ளாச்சி தொகுதி ஸ்டார் வேட்பாளர் பிஜேபி வசந்தராஜன் தான் இன்னைக்கு ஸ்டார் வேட்பாளர். வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடே பரபரப்பாக இருக்குது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இந்த கொங்கு மண்டலத்துக்கு மோடிஜி வந்து போனதுல இருந்து இருக்கிற அரட்டவுசருங்களுக்கெல்லாம் வேர்த்து போச்சு, ஆடி போய் கிடு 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 கிடுன்னு நடுங்கிட்டு இருக்கான். சரி, இந்த கொங்கு மண்டலத்தில் குறிப்பாக நாம் இப்போ பார்க்க போகிறது பொள்ளாச்சி தொகுதி. இந்த பொள்ளாச்சி தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரசாமின்னு திமுகவில் உழண்டுகிட்டு இருக்காரு உழண்டுகிட்டு இருக்காரு. அவரால் ஒரு பெரிய விஷயம்லாம் எதுவும் நடந்ததா தெரியல. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கடந்த இத்தனை நாலைந்து தேர்தல் களத்துலேயும் பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஏடிஎம்கே டிஎம்கே ஏடிஎம்கேன்னு பார்த்தீங்கன்னா இவங்களே உருட்டிக்கிட்டு கிடக்குறாங்க. இதில் ஒரு மாற்று சக்தி மக்கள் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. மோடி வந்து போன பிறகு இந்த ஆர்வம் இளைஞர்கள்லேருந்து பெரியவங்க கிட்ட வரைக்கும் திரும்பி பார்க்க வச்சிடுச்சு, யோசிக்க வச்சிடுச்சு. இதுதான் உண்மை. திமுக சார்பாக ஈஸ்வரசாமி தம்பி நிற்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிஜேபி சார்பாக வசந்தராஜன் வசந்தராஜன் நிற்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே சார்பாக கார்த்திக் அப்புசாமி அப்படிங்கிறவர் நிற்கிறாங்க.
நாம் தமிழர் அப்படின்ற கட்சி சார்பாக பார்த்தீங்கன்னா சுரேஷ்குமார் அப்படின்னு நிற்கிறாங்க. இந்த நாலு பேருடைய கதை திரைக்கதையை நம்ம இப்போ பார்ப்போம், சரிங்களா? ஈஸ்வரசாமி ஈஸ்வரசாமி ஏன் நிற்கிறாருன்னு தெரில. வீட்டில் உட்காந்து ஏதாவது வடை சுட்டுக்கிட்டு இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சமீப இந்த ரெண்டு மூணு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குண்டு வெடிப்பு, பாம் வெடிப்பு, அது இது லொட்டு லொசுக்குன்னு கொங்கு மண்டலமே அதிர்ந்து போயிருக்கு. பெருசாலாம் ஒன்றுமே கிழிக்கல. அதாவது இந்த கோவத்தை வேற மாதிரி காமிச்சிக்க போகிறாங்க. யாருன்னா இதை யாருக்கு ஆப்பு வைக்க போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா நம்மெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க இங்கே உள்ளவங்கெல்லாம். அதாவது நம்ம என்ன நான் சொன்னது இந்த திராவிட மூத்திர சந்து, திராவிட மூத்திர சந்தெல்லாம் என்ன நினச்சிக்கின்னு இருக்குது, மத்திய அரசு பிரச்சனை தானே, இது அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சிடலான்னு கிடையாது. இது இந்த தேர்தல் களம் திமுகவை வீட்டுக்கு அனுப்புறதுக்கான களம். இதுதான் உண்மை. மக்கள் ரொம்ப விழிப்புணர்வு சக்தியாக இருக்காங்க, இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ வசந்தராஜனுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்குது, அதுதான் சத்தியமான உண்மை. ஏன் அப்படின்னா கடந்த மூன்றாண்டு காலமாக தமிழ்நாட்டில் இப்போ சுற்றிக்கிட்டு இருக்கிற சின்ன தம்பியும் பெரிய தம்பியும், யாரை சொல்கிறேன்னு தெரியும், அதாவது உதயநிதியும் மு க ஸ்டாலினும் ரெண்டு தம்பிகளுடைய அரசாட்சி மக்கள் ரொம்ப யோசிக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு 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 பலிக்கடா அப்படின்னு யாருன்னு கேட்டிங்கன்னா ஈஸ்வரசாமி தான். பாவம் விஷயம் தெரியாமல் பொள்ளாச்சி தொகுதியில் நிற்கிறார். நம்ம இப்போ பார்க்க போகிறது பொள்ளாச்சி தொகுதி தான். ஸோ அதனால பலிக்கடா ஈஸ்வரசாமிங்கிற. இந்த ஈஸ்வரசாமினால என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ. நீங்கள் தேடி அலசி ஆராய்ஞ்சி எல்லாம் பார்த்துக்கலாம். ஏற்கனவே இருந்த கட்டமைப்பை நாங்கள் செஞ்சோம் நாங்கள் உழண்டோம்லாம் சொல்லக்கூடாது, ஓகேங்களா? கொங்கு மண்டலம் பொறுத்த வரைக்கும் இயற்கை மிகுந்த ஒரு பூமி. அந்த இயற்கை மிகுந்த ஒரு பூமியுடைய தேவைக்கு என்ன அப்படின்னு இப்போ உள்ளவங்க யாருமே கண்டுக்கலை. முக்கியமாக மாநில அரசு கண்டுக்கவே கிடையாது. மத்திய அரசோட நிதியை வச்சு ஒப்பேத்திக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. அதனால இந்த மு க ஸ்டாலின் உதயநிதி மேலே இந்த குரூப் மேலே இருக்கிற கோவத்தை கண்டிப்பாக பொதுமக்கள் ஆகிய வாக்காளர்கள் அத்தனை பேருமே ஈஸ்வரசாமியை வீட்டுக்கு அனுப்புறது அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு மனநிலையில இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே சார்பா கார்த்திக் அப்புசாமி. கார்த்திக் அப்புசாமி இது இது வரைக்கும் முன்ன பின்ன நம்ம பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் இவரை நம்ம கேள்விப்பட்டது உள்ள தெரில. இது யாருன்னே தெரில. நம்ம எடப்பாடி பழனிசாமி ஆள் இல்லாத குறைக்கு இழுத்துன்னு வந்து பிடிச்சி போட்ட மாதிரி தெரியுது. அதாவது இந்த சைடு ஸ்டாலின் மேலே உள்ள கோபத்தையும் திமுக வேட்பாளர் காலி, இந்த சைடு எடப்பாடி மேலே உள்ள நம்பிக்கை இல்லா ஒரு மனநிலையும் இவர் கார்த்திக் அப்புசாமி காலி. அதனால இந்த ரெண்டு முகமுடியும் கிழிஞ்சு போச்சு. சரி, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். என்டிகே, அதாவது நாம் தமிழர் காட்சி, நாம் தமிழர் காட்சி ஃபிலிம் ஃபிலிம் நான் முதலமைச்சர்னா ஐ ஆம் ஏ சிஎம், பிஎம்னா ஐ ஆம் ஏ பிஎம். ஆமாம், தேர்தலே நிற்க மாட்டார், நோகாம நோம்பு கும்பிடுவார் இவங்க தலைவர். ஆமாம், எல்லாரும் ஐஸ்கிரீம் சப்பிக்கினே போக வேண்டியதுதான் இவர் பின்னாடி இருந்தா. ஸோ இவர் என்ன பண்ணாரு, வத்தலோ தொத்தலோ கிடைக்கிறவனை போடணும்ல, ஏய் எவனையாவது உஷார் பண்ணு, உங்க ஐயால அரை கிலோ மாட்டுக்கறி வாங்கி சாப்பிடு, உடம்பு ஏத்து, ஓகேவா, அப்படியே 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 இப்படி கை தட்டுவான். எதுக்கு தட்டுறானே தெரியாது இந்த சீமா. இப்படி தட்டுவேன், இப்படி தட்டு நம்ம பேரை வச்சுக்கினே வாக்கு போட்டு எல்லாம் ஓட்டை குத்திடுவேன். ஆமாம், எல்லாருக்கும் குல்லா போட்டு போயிரு. இந்த சுரேஷ்குமார் இது பாவம், அந்த நாம் தமிழர் சீமான் பேச்சை கேட்டுக்கின்னு கட்சியில் தேர்தலில் நிற்கிது. இது யாருன்னே தெரியாது. ஏன்னா தம்பி சுரேஷ்குமார் ஒன்றை நான் குறை சொல்லலை, ஒரு சின்னத்தை நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன் எல்லா பதிவிலும், ஒரு சின்னத்தை காப்பாற்ற தெரில, வாங்க தெரில, மசுறு பிடுங்கி நீங்கள் எல்லாம் ஒரு தலைவர். இப்போ சமீபத்தில் தம்பி சீமான் என்ன சொல்கிறாப்புல, இந்த எம்பிங்கள் எலெக்ஷனில் வேட்பாளர் எல்லாரும் நில்லுங்கடா, பிரதமர் வேட்பாளர்னு வந்தால் அதுக்கு வேற யாருமே தகுதி கிடையாது. இந்த நாற்பது வேட்பாளர்களையும் இந்த பல்லாவரம் பக்கத்தில் அறிமுகப்படுத்துறாரு யாரு, சீமா. ஸோ அதில் அறிமுகப்படுத்தும் போது சொல்கிறாப்புல அந்த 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 பேட்டியில், இந்த நாற்பது பேரில் ஒருத்தன் கூட பிரதமர் வேட்பாளர் கிடையாதான். அப்போ யாரா பிரதமர் வேட்பாளர்? நெஞ்சை எப்படி நிமித்திக்கிட்டு நான் தான் பிரதமர் வேட்பாளர். உங்கள் ஐயால வெக்கமா இல்லை, சூடு சொரணம் இல்லை. நான் சொல்றது சீமானம் கிடையாது, ஏன்னா அவனுக்கு சூடு சொரண வெக்கமான ஈடு அது எதுவுமே கிடையாது. நான் சொல்றது இந்த நாற்பது வேட்பாளர்களையும் உங்கள நாற்பது பேருமே அன்ஃபிட்டுங்கிறான் அவன், அன்ஃபிட். நல்லா கவனிங்க, ஒவ்வொரு மேடையிலையும் அவன் மட்டுமே மேலே ஏறிப்பான், எல்லாரையும் கீழே நிற்க வைப்பான். நீங்களாம் அடிமைகள், பிச்சைக்காரங்க நீங்கெல்லாம். இவன் பிச்சை போடுறவன், அதாவது உங்க கிட்ட இருந்து பிச்சைக்காரங்க கிட்ட இருந்தே திருடி தின்னு உடம்ப வளர்த்துக்கிட்டு கும்முன்னு உடம்ப வச்சுக்கிட்டு மேடை ஏறி வாய்கிலேயே வசனம் பேசுறவன் தான் சீமான். அவனையும் நம்பி காட்டை வித்து, வண்டியை வித்து, நாட்டை வித்து, எதையோ வித்து எடுத்துட்டு வந்து வேட்பாளராக நிற்கிறாங்க. அப்படி வேட்பாளராக நிற்கிறவர் தான் தம்பி சுரேஷ்குமார். சுரேஷ் அது ஒரு செல்லா ஓட்டு, செல்லா காசு, அந்த கட்சியே செல்லா கட்சி, ஓகேங்களா. ஒரு சதவீதம் ஓட்டு வந்தது, ஐந்து சதவீதம் ஓட்டு வந்தது அப்படின்னு வாய்கிலேயே பேசுகிற இந்த வர்ணஜாலம் இடுற ஒரு பப்புன் தான் சீமான். அவனை நம்பி சுரேஷ்குமார் நிற்கிறாப்புல அந்த பொள்ளாச்சி தொகுதியில், அதுவும் நம்மளுக்கு பைசாக்கு ஆகாது. ஸோ ஆகையால் இப்போ நம்மளுடைய ஸ்டார் வேட்பாளர் அப்படி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசந்தராஜன், பிஜேபி வசந்தராஜன் தான் இன்னைக்கு ஸ்டார் வேட்பாளர். ஏன் அப்படின்னா சிம்பிளான விஷயம், தலை தலை சரியா இருந்தால் தான் வால் சரியா இருக்கும். நல்லா கேட்டுங்க, தலை சரியா இருந்தால் தான் வால் சரியா இருக்கும்.
அண்ணாமலை தம்பி கரெக்டாக கையை பிடிச்சி இழுத்துக்கினே போகிறேன். ஏய் வா வா, நான் இல்லைன்னா அவன், அவன் இல்லைன்னா அவன், அவன் இல்லைன்னா அவன், முடிஞ்சு போச்சு. மூணு வருஷத்துக்கு மேலே யாரும் ஒரு குறிப்பிட்ட பதவியிலலாம் இருக்க முடியாது, விரட்டி விட்டுருவாங்க. அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்க முடியாது. இது ஒன்றும் குடும்ப அரசியல் கிடையாது, நல்லா கேட்டுங்க. அதனால் அண்ணாமலையை நம்பி ஒரு சாரார், ஓகேவா? சகோதரி வானதி சீனிவாசனை நம்பி ஒரு சாரார், எல் முருகன் அண்ணனை நம்பி ஒரு சாரார். இதெல்லாம் விடு, எங்க ஐயன் மோடிஜியை நம்பி தமிழ்நாட்டு மக்களே ப்ளஸ் மைனஸ் இருக்க தாங்க செய்யும், விமர்சனம் இருக்க தான் செய்யும். ஆனால் அதை தாண்டி கடந்த சில மாதங்களுக்குள் ஏழு எட்டு வாட்டி தமிழ்நாட்டுக்கு அக்கறை இல்லாமையா வந்து வந்து போறாரு. உங்களுக்காக தாண்டா நான் இருக்கேன், உங்களுக்காக தாண்டா நான் இருக்கேன், கொஞ்சம் யோசிங்கடா, கொஞ்சம் கண் கொஞ்சம் கண் விழிங்கடா அப்படிங்கிறாரு. கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். யோசிச்சிங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் பொள்ளாச்சி தொகுதிக்கு உண்டு. ஆகையால இப்போ பொறுத்த வரைக்கும் டிஎம்கே ஈஸ்வரசாமிங்கிறது ஜீரோ. ஸோ பெரிய லெவலில் ஜெயிக்க போறாரு அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஓட்டு வாங்கலாம், ஒரு கணிசமான ஓட்டு வாங்கலாமே தவிர, ஏன்னா ஆளுங்கட்சி முன் வாசல் வழியா பின் வாசல் வழியா சைடில் வழியா அப்படி அப்படி ஓட்டை பிரிச்சுக்கின்னு கூச்சி ஏதோ ஒன்று சொம்பு தூக்கி சொம்பு வாங்கி சாணி பேசி ஏதோ ஒன்று ஆட்டையை போடலாம், ஓகேவா? ரெண்டாவது கார்த்திக் அப்புசாமி பக்கத்து தெருவிலே எடப்பாடி இருக்காரு அப்படிங்கிறதுக்காக ஓட்டு விழுந்துறாரு. நல்லா கேட்டுங்க. பொள்ளாச்சி தொகுதிக்கும் எடப்பாடிக்கும் எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான். அப்படி வந்து பட்டுக்கு பட்டுக்குன்னு ஓட்டி போட்டுருவாங்க. எட்டி பார்த்தா எடப்பாடி கேள்வி கேட்பாரு, அப்படி பயந்துங்கன்னு ஓட்டு போட்டுருவாங்களா நினச்சிடாதீங்க. அதெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க, ஓகேவா? இன்னைக்கு மக்கள் தெளிவாக இருக்காங்க. மேலேருந்து பார்க்குறேன், எல்கேஜிலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் நம்ம ஸ்டூடெண்ட்டா நம்மளுக்கு இவன் நல்லது கெட்டதுக்கு வருவானா கேட்குறேன் கேட்குறான் ஜாமி. இந்த தென்சென்னை மாவட்டத்தில் சென்னையில் நடந்தது பாருங்க, நம்ம சகோதரி, அழகான சகோதரி உதயநிதி சொன்னா பாருங்க, அழகான வேட்பாளர். கேட்டாங்களாடா அதை? ஏண்டா அழகா இருந்தாதான் நீங்க வேட்பாளரா நிப்பிட்டீங்களா? அந்த புள்ளையே இப்ப கரண்ட் எம்பி விளக்க மாத்த தூக்கிட்டு ஓடிப்போ, பிச்சு விடுவேன், ஓடிப்போ, ஜீப் எடுத்துக்கிட்டு ஓடிப்போன்னாங்க. யார் சொன்னா? பொதுமக்கள் பயந்துகிட்டுல வண்டி ரிட்டர்ன் எடுத்தீங்க. இறங்கி பேச முடிஞ்சுதா? சரி அதை விடு. என் தோழி கனிமொழி தூத்துக்குடி பக்கம் போச்சு, கேள்வி மேல கேள்வி கேட்டாங்க. வண்டியை விட்டு இறங்கி ஒரு வீர பெண்மணியா இருந்தா, என் ஐயன் கருணாநிதியுடைய பொண்ணா இருந்தா, தமிழ் மண்ணோட பொண்ணா இருந்தா நீ இறங்கி பேசியிருப்பல. நீ தெலுங்குக்கார ரத்தம்ல, நீ எப்படி பேசுவ சொல்லு? உனக்கு அந்த ஈனா மாடு சூட சொன்ன எதுவுமே கிடையாது, அவுத்து விட்ட மாடு மாதிரி தானே. ஸோ ஸோ அந்த வகையறால வர்றதுனால இது செல்லாது, ஓகேங்களா? ஸோ நல்லா கேட்டுங்க. இதே கதி தான் பிறந்த நம்ம தென்சென்னை வேட்பாளருக்கு நடந்த அதே நிகழ்வும் எனது சகோதரி நம்ம கனிமொழிக்கு நடந்த அதே நிகழ்வும் ஈஸ்வரசாமிக்கும் நடக்கும். சரிங்களா? ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த உதயநிதி மு க ஸ்டாலின் மேலே உள்ள அந்த கொடூரமான கோபத்தின் வெளிப்பாடு இவங்க மேலே தான் திணிப்பாங்க. ஓட ஓட அடித்தாலும் அதுக்கு யாரும் பொறுப்பு கிடையாது. அதே மாதிரி கார்த்திக் அப்புசாமியை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்ல, தூக்கி தூக்கி எறிங்க. சுரேஷ்குமார் அது அட்ரஸ் இல்லாத விலாசம், அதுவும் நம்மளுக்கு தேவையில்லை. வசந்தராஜன் இன்னைக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அருமையான வேட்பாளர். வசந்தராஜன் எம்பி விரைவில் பாராளுமன்றம் செல்வார், மக்களுடைய குறைகளை தீர்ப்பாருன்னு நம்புவோம். இது மோடி மீதும் அண்ணாமலை மீதும் உள்ள நம்பிக்கையால் ஸோ இந்த வேட்பாளர் வசந்தராஜன் ஜெயிப்பார் அப்படின்னு நாங்கள் அடித்து சொல்கிறோம். மீண்டும் ஒரு அருமையான ஒரு நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். Matte box சேனல் மூலியமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வசந்தராஜனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.